புவனகிரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரர் கோவிலில் முப்பத்தேழாவது ஆராதனை விழா மூன்று நாட்கள் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஆராதனை விழா தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் முப்பத்தேழாவது ஆராதனை விழா ஆகஸ்ட் இருபது, இருபத்தொன்று, இருபத்திரண்டு ஆகிய மூன்று நாட்கள் என விழா ஆனது நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான ஆராதனை வழிபாடு நிகழ்வு ஆகஸ்ட் இருபத்தொன்று அன்று நடைபெற்றது. அன்று அதிகாலை முதலே ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள், பல வண்ண மலர்களால் அலங்காரங்களும் ஒரு லட்சத்திற்கும் மேல் அர்ச்சனைகளும் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்வான மகா தீபாராதனை மதியம் நடைபெற்றது. அப்போது அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு கற்கண்ட குங்குமம் விழாவின் பிரசாதமாகவும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த பக்தர்கள் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆராதனை விழா தரிசனம் செய்தனர். இதனையடுத்து ஆகஸ்ட் இருபத்திரண்டாம் தேதியுடன் விழா நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ ராகவேந்திரா பிறந்த இடமான புவனகிரியில் வருடதோறும் ஆராதனை விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும். தினமும் ராகவேந்திரா சாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மதிய உணவு பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது.